இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டை விட்டு வெளியேறிய மைத்ரி, சந்தேகம் வெளியிட்ட எம்பி. யாழில் நிர்வாணமாக மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம். யாழ் இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. காசா விவகாரத்தில் தவறிழைக்கும் நெதன்யாகு, ஜோ பைடன் கடும் ஆதங்கம். நேருக்கு நேர் மோதிய மோட்டார் சைக்கிள்கள், 18 வயது இளைஞன் பலி. தமிழர் பகுதியில் நடந்த துயரம். முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன தாய்லாந்து சென்றமை தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விஜயம் செய்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்ட மைத்ரிபால சிறிசேன வெளிநாடு சென்றமையால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மைத்ரிபால சிறிசேன நாட்டையும் சாப்பிட்டார், ஆட்களை சாப்பிட்டுவிட்டு இப்போது தாய்லாந்திற்கு சென்று விட்டாரோ என அஞ்சுகின்றோம். இது ஒரு தப்பிக்கும் முயற்சியா என தனிப்பட்ட முறையில் எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அவரை உடனடியாக வரவழைத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். யாழில் வயோதிப பெண்ணொருவரின் சடலம் நிர்வாணமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. 63 வயதுடைய சாந்தினி எனும் பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் பிள்ளைகள் மற்றும் கணவரை பிரிந்து தனியாக வீட்டில் வசித்து வந்ததாகவும் நேற்றைய தினம் வீட்டில் சடலமாக காணப்பட்ட நிலையில் அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலிக்கடவுச்சீட்டை பயன்படுத்தி மலேசியா செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ் சண்டிலிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 2012ஆம் ஆண்டு படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பி செல்ல முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இவர் போலி கடவுச்சீட்டை தயாரித்து மலேசியாவின் கோலாலம்பூர் நோக்கி செல்லவிருந்த நிலையிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மேலும் கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள மனித கடத்தல் விசாரணை மற்றும் கடல்சார் குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். காசா விவகாரத்தை கையாள்வதில் இஸ்ரேலிய பிரதமர் தவறு இழைப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இஸ்ரேலிய பிரதமர் தவறு செய்வதாக கருதுவதாகவும் மற்றும் இஸ்ரேலிய பிரதமரின் அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காசாவிற்குள் மருந்துகள், உணவுப் பொருட்கள் முழுமையாக செல்வதற்கான அனுமதியானது அவசியம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நெடுஞ்சாலையில் மனிதாபிமான அமைப்புகளின் வாகனங்கள் தாக்கப்பட்டமை மூர்க்கத்தனமான விடயம் என அவர் தெரிவித்துள்ளார். இதனுடன் இஸ்ரேலியர்கள் யுத்த நிறுத்தத்தை அறிவிப்பதோடு அடுத்த 6 முதல் 8 மாதங்களிற்கு அனைத்து விதமான மனிதாபிமான பொருட்களையும் அனுமதிக்க வேண்டும் என ஜோ பைடன் வேண்டுகோள் விடுத்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முள்ளியவளை நெடுங்கேணி வீதியில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். கணுக்கேணி பகுதியில் பூண்டன் வயல் சந்தி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.